கார் ஓட்டுறியா? ம், காரை ஓட்டுற? வீந்துச்சா? ம், thank you சொல். Thank you, thank you சொல்லு. ஓட்டின்னு வா. ஓட்டு, கார் ஓட்டு, கார் ஓட்டு. நான் அம்மா ஓட்டா? ம், ஓட்டு, பொறுமையாக ஓட்டு, பொறுமையாக ஓட்டினா போ. என்ன முன்னாடி பின்னாடி மட்டும் போகுது, போ. கார் கொடுமா, அம்மா கார் கொடு ப்ளீஸ். ஏத்தோவா? நல்லா தாடி ஆக்ட் பண்ணுறானா நீ? ஆ, நல்லா ஆக்ட் பண்ணுற, போ. முன்னாடி வருமா காரு, பின்னாடி போமா? ஆ.